Hello friends, Kerala lottery 13/9/2025 Vennila new guessing. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. KLDL booking பண்ணுற நண்பர் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பர் போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா உங்கள் சேட் அனுப்பிச்சுடுவாங்க. சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வின்னிங் அடிச்சு ஆஃப் அன் ஹவரில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றிடுவாங்க. எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம சேனல் பர்சனிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5 7, பி போர்டு பார்த்தீங்கன்னா 7 0, சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 3. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 773. நாளைக்கு ஏன் 773 கொடுத்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கணக்கு வருது. அதுக்காண்டி தான் உங்களுக்கு சொல்கிறேன். 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 573, 572, 502, 503. அதே 773 இன்றைக்கி ரிசல்ட்டே தான். இன்றைக்கி ரிசல்ட்டு தான் நீங்கள் நினச்சிக்கிங்க. இன்றைக்கி உள்ள ரிசல்ட்டு நாளைக்கு ஏன் எழுதி வச்சுருக்காங்கன்னு நினைக்குவீங்க. கணக்கு வருது, அதுக்காண்டி தான் நம்ம கொடுக்குறோம். 773, 772, 702, 703. அதாவது உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் நண்பர்களே இப்பயும் சொல்கிறேன், நாளைக்கு நம்மளுக்கு வந்து இந்த ரிசல்ட்டை போட்டு வந்து கண்டிப்பாக வரும் நம்பர். ஏன்னா கன்ஃபார்ம் பண்ணி தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க, அதிகமாக எடுத்துக்காதீங்க. அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7-3 தான் எடுத்திருக்கோம். அதாவது நண்பர்களே, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருந்தாலும் வின்னிங் கொடுத்துருவோம் நண்பர்களுக்கு. அதனால் நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரப்படும். நம்ம சேனலில் நண்பர்களுக்கு ஸ்பெஷல் கெஸ்ஸிங்கு கண்டிப்பாக தரப்படும். அது இந்த ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் எப்படி இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவோம். சொல்லி தான் தரேன் உங்களுக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் வின்னிங் கண்டிப்பாக எடுத்துருவோம். அதனால் நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொழுது ஒரு நல்ல வெற்றியோட மீட் பண்ணுவோம். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம வெற்றி கொடுப்போம், கவலைப்படாதீங்க. ஷேர் பண்ணி விடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடியது ஒரு நாளைய நம்பர் தான், அதிகமான நம்பர் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றியோடு மீட் பண்ணுவோம்.